நண்பர்களை வணக்கம் விஜய் பேசுகிறேன் இந்த பிரபஞ்சத்திட்ட கேட்டு வாங்குறது இப்படி எது வேணாலும் இதை பற்றி நிறைய கொஸ்டின்ஸ் எனக்கு வந்துருந்தது பேசிக் படிநிலைகள் மூன்று நண்பர்களே அதை தெளிவாக நான் சொல்கிறேன் இது வெரி வெரி சிம்பிள் கான்செப்ட் லா ஆஃப் அட்ராக்ஷன் ரொம்ப ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் எது நினச்சாலும் உங்களுக்கு கிடைக்கும் அதை எப்படி கேட்டு வாங்குறதுன்றதை நம்ம பார்ப்போம் இன்றைக்கி முதல்ல கேளுங்க இதுதான் முதல் படிநிலை என்னதே முதல்ல கேளுங்க எப்படி கேட்கணும் எந்த ஒரு விஷயத்தையும் பிரபஞ்சத்திட்ட கிளியர் இன்டென்ஷனோட கேட்கணும் என்ன வேணுமோ அதை தெளிவாக கேட்கணும் ரெண்டாவது ஒரு விஷயம் பண்ணவே கூடாது மாற்றி மாற்றி கேட்கக்கூடாது ஏன்னா ஒன்று வேணும் நாளைக்கு ஒன்று வேணும் நாலா ஒன்று வேணும் நீங்கள் கன்ஃப்யூஸ் ஆகிறீங்க இந்த யூனிவர்ஸையும் கன்ஃப்யூஸ் பண்ணுறீங்க என்ன வேணும்னே உங்களுக்கு தெரியலன்னா எப்படி கிடைக்கும் நண்பர்களே யூனிவர்ஸ் வந்து ஒரே ஒரு விஷயம் நண்பர்களே என்ன பண்ணுன்னா என்னோடய குரு எப்பவுமே சொல்லுவாங்க இந்த யூனிவர்ஸை ரீச் பண்ணுற வரைக்கும் கேளு உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட் நம்புகிற வரைக்கும் கேளு கேட்டுக்கிட்டே இரு டெய்லி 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 கேளு நம்ம விஷயம் சொல்லுவேன் நண்பர்களே இந்த குழந்தைங்களுக்கு நமக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது நம்ம குழந்தையா இருக்கும்போது ஏதாவது ஒன்று வேணும் அப்பா அம்மாட்டா எப்படி கேட்டோம் கீழே உழுது அழுது புரண்டு இதுதான் வேணும்னு கேட்டோம் இப்போ எப்படி இருக்குமா அந்த பிடிவாதம் எங்கே போச்சு வளர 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 நம்ம எல்லாத்தையும் விட்டு கொடுக்க ஆரம்பிச்சோம் நம்மளுடைய இலக்குகளையும் நம்மளுடைய கனவுகளையும் விட்டு கொடுத்துட்டோம் விட்டு கொடுக்காதிங்கன்ற எது வேணுமோ கேளுங்க டெய்லி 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 கேளுங்க ஒவ்வொரு நாளும் கேளுங்க கிடைக்கிற வரைக்கும் கேளுங்கள் குழந்தைக்கு ஒரு பொம்மை வேணுமா கேட்டு வாங்கும் அழுவோம் கிடைச்சது நடக்கிற வரைக்கும் விடாத நண்பர்களே அது மாதிரி தான் இந்த யூனிவர்ஸ்ட்டை என்ன வேணுமோ அதை கேளுங்க எப்படி கேட்கணும் கன்சிஸ்டன்சியாக கேளுங்க நண்பர்கள் கிடைக்கிற வரைக்கும் விடாதீங்க ரெண்டாவது டீட்டெயிலாக கேளுங்க இப்போ உங்களுக்கு ஒரு கார் வேணும்னு முடிவு பண்ணி என்ன மாடலில் வேணும் டாப் அண்ட் மாடலாக என்ன வேரியண்ட் என்ன கலரு என்ன ப்ரைஸு இதை தெளிவாக கேளுங்க கிளியராக கேளுங்க இந்த யூனிவர்ஸோடைய தாத்பரியம் என்ன தெரியுமா நண்பர்களே இது எப்படி கொடுக்குன்னு தெரியுமா யார் ஒருத்தர் அட்டன்டிவாக இருக்கீங்களோ என்ன அட்டென்ஷனை கொடுக்குறீங்களோ யார் ஒருத்தர் கான்ஷியஸாக கேட்குறீங்களோ நினச்சது நடக்கும் கிடைக்கும் அவ்வளோ தான் அட்டென்ஷனாக இருக்குங்க அவ்வளோதான் என்ன வேணுமோ அதை தெளிவாக கேளுங்கள் கான்ஷியஸாக கேளுங்க என்னோடய குரு எப்பயுமே கேட்பாங்க நீ கிறிஸ்டல் கிளியராக இருக்கியா அப்படின்னு கேட்பாங்க உன்னோட தாட் ப்ராசஸ் உனோட எய்மு உன்னோட கோலு ஆப்ஜெக்ட் டிசையர்ஸு ட்ரீம் கிறிஸ்டல் கிளியராக இருக்கா இதையே நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் நீங்கள் கிறிஸ்டல் கிளியராக இருக்கீங்களா உங்களுக்கு என்ன வேணும்னு உங்களுக்கு தெளிவாக தெரியுதா அப்படி தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு வேணுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும் நண்பர்களே கடைசியாக ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன் கேட்கும் போது எப்படி கேட்கணும் பாசிட்டிவாக கேட்கணும் ரிசல்ட்டை பற்றி எதை பற்றியும் கலவையே படாதீங்க என்ன வேணும்னு கேளுங்க அது நடக்குமா நடக்காதான்றது யூனிவர்ஸ்ட்டில் விட்டுருங்க ரெண்டாவது எப்படி கேட்கணும் ஹாப்பியாக கேளுங்க என்னோடய குரு சொல்லுவாங்க சந்தோஷமாக கேளு கேட்கல ஒரு சந்தோஷம் இருக்கு நண்பர்களே உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தண்டை போய் பேசுகிறீங்க மச்சம் அவர் டீ சொல்டா இது எல்லாத்தையும் நம்ம கேட்டுருவோமா எவ்வளோ உரிமை இருந்தால் கேட்போம் அதே தான் யூனிவர்ஸ்ன்னு சொல்கிறேன் உரிமையாக கேளுங்க சந்தோஷமாக கேளுங்க பாசிட்டிவாக கேளுங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும் நம்புறீங்களே இந்த பிரபஞ்சம் கொட்டித்தர காத்துருக்கு இந்த பிரபஞ்சத்திட்ட எது கேட்டாலும் கிடைக்கும் அதில் மூணு படிநிலைகள் இருக்குது அதை முதல் படிநிலையை பார்த்தோம் என்ன அப்படின்னா கேளுங்க நிறைய விஷயம் கற்றுட்ருப்பீங்க ஏதாவது டவுட்னா எனக்கு கமெண்ட் பேஜில் போடுங்க இந்த யூனிவர்ஸ் கொட்டித்தர காற்றுருக்கு சிவன் டப்